நைட் டியூட்டி பார்ப்பவர்களுக்கு டிப்ஸ் கொடுங்கள். பதில்: இந்த நைட் டியூட்டின்னு சொல்கிற இரவு வேலைக்கு போகிறவங்க ஆரோக்கியமாக இருக்கணும்னா சில விஷயத்தை கடைப்பிடிக்கணும். ஒன்று, முதல்ல வேலையை ரிசைன் பண்ணணும். ஆமாங்க, நைட் டியூட்டி பார்த்தீங்கன்னா இரவு தூக்கம் கெடும். அப்போ உடம்பு நல்லா இருக்காதுங்க. பகலில் முழிச்சிருக்கணும், நைட்டு தூங்கணும். இதுதான் உடம்பு ஆரோக்கியம். அதனால் வாய்ப்பு இருந்தால், முடிஞ்சதுன்னா நைட் டியூட்டிங்கிற இரவு வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு, ராஜினாமா பண்ணிவிட்டு பகல் வேலைக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நைட் டியூட்டி பார்க்காதீங்க. இல்லைங்க, எனக்கு வேறு வழி இல்லை, நான் வந்து நைட் டியூட்டி தான் பார்க்குற மாதிரி அமைஞ்சிருக்கு, கட்டாயமாயிடுச்சு, வேறு வழி இல்லை, எனக்கு டிப்ஸ் கொடுங்கன்னா நான் சொல்கிறேன். இந்த நைட் டியூட்டி போகிறவங்க பொதுவாக என்ன பண்ணுவாங்க, ஒரு சாயந்தரமாக சாப்பிட்டுட்டு கிளம்புவாங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாள் காலையில் வந்து தான் சாப்பிடுவாங்க. இது தவறு. ஏங்க, பகலில் பொதுவாக வேலைக்கு போகும்போது என்ன பண்ணுவோம்? காலையில் டிஃபன் சாப்பிட்டுட்டு கிளம்புவோம். மதியம் பசிக்கும், மதியம் சாப்பிடுவோம். மறுபடியும் வேலை செய்வோம். சாயந்தரமோ நைட்டோ மறுபடியும் சாப்பிட்டுட்டு தூங்குவோம். அப்போ நைட் டியூட்டி வேலைக்கு போகிறவங்க சாப்பிட்ணுமா இல்லையா? நல்லா புரிஞ்சுக்கங்க. நைட் டியூட்டி போகிறவங்க நீங்கள் வந்து இரவை பகலாக, பகலை இரவாக நினச்சி வாழ்ந்தால் தான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ நைட் டியூட்டி போகிறவங்க சாயந்தரம் ஒரு 7 மணிக்கு சாப்பிட்டு போகிறீங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கணும்? காலையில் 7 மணிக்கு சாப்பிட்றதா நினைக்கணும். இப்போ வேலைக்கு போயிட்டீங்க, நைட்டு மிட் நைட்டு நடு ராத்திரியில் ஒரு பசி வரும். இந்த பசி அப்போது நீங்கள் நினச்சிக்கணும், பகலில் வேலை செய்கிற மாதிரி நினச்சிட்டு மதியானம் 1 மணி 2 மணி ஆயிடுச்சுன்னு நினச்சிட்டு சாப்பிட்டா தான் உடம்பு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் காலையில் 6 மணிக்கு வீட்டுக்கு வரீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அது சாயந்தரம் 6 மணின்னு நினச்சிக்கணும். இங்கே பாருங்கள், நைட் டியூட்டி பார்க்குறவங்க இரவை பகலாகவும் பகலை இரவாகவும் நினைத்து வாழ்ந்தால் நைட் டியூட்டி பார்க்குறனால ஏற்படுற நோய்கள் வராது. ஆனால் நைட் டியூட்டி பார்க்குறவங்க என்ன பண்ணுறீங்க? அப்படி நினைக்கிறதே இல்லை. ஏங்க, நைட்டு தூங்கும் பொழுது தாங்க சாப்பாடு தேவையில்லை. நைட்டு தூங்குகிறோம், காலைல எந்திரிக்கிறோம், சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. நைட்டு கண்ணு முழிச்சு வேலை செஞ்சால் மிட் நைட்டில் சாப்பிட்ணுங்க, இவ்வளோதாங்க விஷயம். அதனால் என்ன பண்ணுங்கள், யாரெல்லாம் நைட் டியூட்டி போகிறீங்களோ இந்த சாயந்தரமாக வீட்டிலேருந்து கிளம்பும்போது நல்லா சாப்பிட்டு கிளம்புறீங்கள்ல, கிளம்பும்போது உங்களுக்கு பிடிச்ச உணவு, வீட்டு உணவு சுட சுட நல்லா செஞ்சு கூச்சமே இல்லாமல் டிஃபன் கேரியரு 3 அடுக்கு கேரியர்லாம் வாங்கி, இதெல்லாம் பார்க்கக்கூடாது, கூச்சம் வெக்கமெல்லாம் பார்க்கக்கூடாது.
சாப்பாடு பிடிச்ச சாப்பாடு நல்லா செஞ்சு டிஃபனில் போட்டு எடுத்துகிட்டு போங்க. போயிட்டு நைட் டியூட்டி பார்த்துட்டே இருங்க. இந்த நடு ராத்திரியில் திடீர்னு ஒரு பசி வரும். அது நைட்டு 1 மணிக்கோ 2 மணிக்கோ 4 மணிக்கோ அந்த பசி வரும் பொழுது மட்டும் நல்ல உணவு வீட்டளவு பிடிச்ச உணவு சாப்பிட்டிங்கன்னா நைட் டியூட்டி பார்க்குறனால வர சைடு எஃபெக்ட்டு ஒன்றுமே இருக்காதுங்க. ஆனால் பொதுவாக என்ன பண்ணுறாங்க எல்லோரும், இந்த பசி வர்றது வரும்போது அதை ஒரு பெருசாகவே எடுத்துக்கிறது இல்லை. எங்கள் நைட்டு முழிச்சா உணவு தேவையா இல்லையா? இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒன்று டீ சாப்பிடுவாங்க, இல்லை காஃபி சாப்பிடுவாங்க, இல்லைன்னா இவங்க சில பேர் தம் அடிப்பாங்க, சிகரெட் பிடிப்பாங்க, பீடி குடிப்பாங்க. அப்போ என்ன ஆகும்? உடம்பு கெட்டுருங்க. நான் சொல்கிறது புரிஞ்சுங்களா? மீண்டும் சொல்கிறேன், நைட் டியூட்டி பார்க்குறவங்க இரவை பகலாகவும் பகலை இரவாகவும் பாவிச்சா உங்களுக்கு நோய் வராது. அதனால் நைட் டியூட்டி போகிறவங்க மதிய சாப்பாடு மாதிரி மிட் நைட் சாப்பாடு எடுத்துகிட்டு போங்க. சாப்பிட்டு பாருங்களேன், உங்களுக்கு நைட் டியூட்டி பண்ணுறதுக்கான சைடு எஃபெக்ட்ஸ் வரவே வராது. ஆரோக்கியமாக இருப்பீங்க. இதுதான் முக்கியமான விஷயம். அடுத்தது, நைட் டியூட்டி முடிச்சுட்டு காலையில் வீட்டுக்கு வரீங்க. பொதுவாக எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்கு வந்தோடனே ட்ரெஸ் எல்லாம் கழட்டிட்டு முதல்ல குளிப்பாங்க, அதுக்கப்புறம் சாப்பிடுவாங்க, அதுக்கப்புறம் சின்ன சின்ன வேலையெல்லாம் இருக்கும். ஏடிஎம் வரைக்கும் போயிட்டு வரணும், பக்கத்து வீட்டுக்கு போயிட்டு வரணும்னு இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து தூங்குனீங்கன்னா உங்கள் உடம்பு கெட்டுருங்க. இவருங்க நைட் டியூட்டி பார்த்துட்டு வீட்டுக்குள்ளே வரும்போது எப்படி தெரியுமா இருக்கும்? அந்த நைட் டியூட்டி நைட்டு ஃபுல்லாக கண்ணு முழிச்சிங்கல்ல, அந்த அந்த அசதி இருக்கும். அப்போ என்ன பண்ணணும், வீட்டுக்கு வந்தோடனே குளிச்சிங்கன்னா அந்த அசதி போயிருங்க, தூக்கம் போயிடும். சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சிங்கன்னா அந்த அசதி போயிடும். என்ன செய்யணும், நைட் டியூட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு வரவங்க வீட்டுக்குள்ளே வந்த உடனே செருப்பை கழட்டிட்டு நேராக போய் எந்த வேலையும் பார்க்காம யார்ட்டையும் பேசாமல் நேராக போய் பெட்டில் படுத்துருங்க. சாப்பிட வேண்டாம், குளிக்க வேண்டாம், ஒன்றும் பண்ண வேண்டாம், முடிஞ்ச ட்ரெஸ்ஸு கூட மாற்ற வேண்டாம், அப்படியே போய் படுத்துருங்க. படுத்து தூங்கிடுங்க. அது அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வீட்டில் போய் படுத்துட்டு சாயந்தரம் வரைக்கும் தூங்க சொல்லலை, நல்லா கவனிங்க. வீட்டுக்குள்ளே போன உடனே படுத்துடணும். அப்போ ஒரு அசதி இருக்கும் பாருங்கள். அப்போ அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ தூங்குனீங்கன்னா நைட்டு ஃபுல்லாக முழிச்சதுக்கான எனர்ஜி கிடச்சிரும் உங்களுக்கு. மறுபடியும் சொல்கிறேங்க, காலைல வீட்டுக்குள்ளே போய் சாயந்தரம் வரைக்கும் தூங்க சொல்லலை, வீட்டுக்குள்ளே போன உடனே படுத்து தூங்கிடுங்க. ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ 2 மணி நேரம் கழித்து உங்களுக்காக முழிப்பு வரும். தானாக முழிக்கணும். தானாக முழிச்ச உடனே அப்புறம் எந்திரிச்சு குளிங்க, சாப்பிடுங்க. சாப்பிட்டு மறுபடியும் தூக்கம் வந்தால் தூங்கிடுங்க. Second time.
அதுக்கப்புறமா எந்திரிச்சு கடைசியாக தான் சின்ன சின்ன வேலையெல்லாம் வெளியே போய் பார்க்கணும். ஆனால் பல பேர் என்ன பண்ணுறாங்க, காலையில் வீட்டுக்கு வந்தோடனே குளிக்கிறது, சாப்பிட்றது, சரி சின்ன சின்ன வேலையை முடிச்சுட்டு வந்து படுத்துடலாம்னு நினைக்கிறனால உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா உடம்பு கெட்டு போகுதுங்க. அதுக்கப்புறம் இந்த உடம்பு தூக்கம் வராதுங்க, அந்த டீப் ஸ்லீப் கிடைக்காதுங்க. இவ்வளோதாங்க விஷயம். ஒன்று, நைட் டியூட்டி அவாய்ட் பண்ணுங்கள் முடிஞ்ச வரைக்கும். ரெண்டு, நைட்டு வீட்டு உணவு எடுத்துகிட்டு போய் பிடிச்ச உணவை மிட் நைட்டில் பசி எடுக்கும்போது சாப்பிடுங்க. மூணு, வீட்டுக்கு வந்த உடனே தூங்கிடுங்க. இந்த மூணையும் செஞ்சு பாருங்களேன். நைட் டியூட்டிங்கிற இரவு வேலை பார்க்குறவங்களுக்கு எவ்வளோ சக்தி செலவாகுதோ அது ரீசார்ஜ் பண்ணிடலாம். இப்படிக்கு ஹீலர் பாஸ்கர். சிறப்பு குழந்தைகளுக்காக, சிறப்பு குழந்தைகளின் பெற்றோர்களுக்காக சிறப்பு வகுப்பு சென்னையில் 23ஆம் தேதி பிப்ரவரி மாதம் ஞாயிற்றுக்கிழமை காலை 9:30 மணி முதல் 1:30 மணி வரை நடக்குது. Topic about special children. Speaker Mrs Hamsa, special child trainer. இந்த வகுப்புக்கு ஸ்பெஷல் சைல்டு அப்படிங்கிற சிறப்பு குழந்தைகளின் பெற்றோர்கள் வரலாம். மேலும் விவரங்களுக்கு 7395964510. வாழ்க வளமுடன்.